வணக்கம் மக்களே, அகனி இயற்கை வேளாண் பண்ணையிலேருந்து உங்கள் கரிம உழவன் ருத்ரனுங்க. அதாவது மானாவாரியில் மகத்துவமாக வரக்கூடிய பல்வேறு வகையான கீரைகளை வரிசையாக பட்டியல் போட்டு நம்ம பேசிகிட்டே இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கிறது தான் இந்த பண்ணைக்கீரை என்று சொல்லக்கூடிய மயில்பீலி கீரை. இது ரொம்ப அதிக அற்புதமான ஆற்றலை நமக்கு கொடுக்குது. குறிப்பாக பெண்கள் சார்ந்த நோய்களை அதிகமாக இது கட்டுப்படுத்துது. அது என்னென்ன பார்த்தீங்கன்னா, அதாவது மாதவிலக்கின் போது ஏற்படக்கூடிய அந்த ரத்தப்போக்கு, அதிகமாக வரக்கூடிய ரத்தப்போக்கை கட்டுப்படுத்துது. குறிப்பாக அந்த கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய புண்களையும் ஆற்றும் வல்லமை கொண்டதாக இந்த பண்ணைக்கீரையை நம்ம பார்க்குறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அதாவது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வெள்ளை வேட்டு, அந்த மாதவிலக்கின் போது வரக்கூடிய அந்த ஊட்டச்சத்து குறைபாடுகளை ரொம்ப அழகாக இது நிவர்த்தி செய்துங்க. இப்போ அதிகமாக நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளையும் என்ன செய்யுது, அழிக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த கீரையை நம்ம பார்க்கலாம். இன்னொன்று ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இந்த பண்ணைக்கீரையினுடைய பூக்களை நாலு எடுத்து அதில் இருக்கக்கூடிய விதைகளை நீக்கி அதை சின்ன சின்ன துண்டுகளாக ஆக்கி பனங்கற்கண்டு சேர்த்து நம்ம குடித்தா அந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வெள்ளை வேட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை முற்றிலுமாக நீக்குதுங்க. இப்படி அதி அற்புதமான கீரையாக இருக்கக்கூடிய அந்த பண்ணைக்கீரைகளை தொடர்ச்சியாக நீங்கள் மாதத்தில் ஒரு முறையாவது எடுத்துக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி.